நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கருவறை முதல் கல்லறைக்கு போகும் வரை உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகின்ற மாற்ற முடியாத மறுக்க முடியாத நூறு சதவீத அனுபவமான உண்மையான பலன்களை இல்ல இல்ல பதிவுகளை உங்களோடு ஷேர் பண்ண போறேன். சோ நிறைய விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரம் பிறந்தவருடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பது, நடந்து முடிந்த விஷயங்களை உங்களோடு நான் பதிவு போறேன். சோ இந்த பதிவு, இந்த ஷேர் பகிர்வு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நிச்சயமான முறையில். ஏன்னா இந்த பதிவுல உங்களுக்கு நடக்க போகின்ற பாசிட்டிவ் நெகட்டிவ் என இரண்டையுமே கலந்துதான் பார்க்க போறோம். சோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு அதிசார பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா தெய்வத்தை விட நம்ம கூட சுத்தி இருக்கிறவங்க வேற மாதிரி நினைச்சு நாம நினைச்சதை செய்ய விடாம தடுத்து நிப்பாட்டி விட்டுருவாங்க. அப்படியே பல காரியங்கள் நமக்கு தடையா இருக்கும் வாழ்க்கையில. இந்த மாதிரி சம்பவம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடைபெறும். நம்ம கூட இருக்கிறவங்களாலே நம்மளுடைய முயற்சி தடைபடும். அது இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமான முறையில் நடைபெறும். காரணம், உங்களுடைய கேட்ட நட்சத்திர அதிபதியா இருக்கக்கூடியது புதன். சோ உங்க ராசிநாதன் யாருன்னா விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் கோபம் நிறைந்த, வேகம் நிறைந்த ஒரு கிரகம், செயல் வீர ஒரு கிரகம், வெட்டு ஒண்ணு துண்டுன்னு பேசக்கூடிய ஒரு கிரகம். ஆனா கேட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன். அப்போ புத்தி கூர்மை, சாதுரியம், சாணக்கியத்தனம், அறிவு திறமை அனைத்தும் இருக்கும். அப்போ ஒரு பக்கம் கோபம் வேகம் இருந்தாலும் ஒரு பக்கம் பாசம் இருக்கும். ஒரே நேரத்துல பாசமும் பகையும் ஒரே நபரிடம் வைக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தா இந்த கேட்ட நட்சத்திரக்காரர்கள். அதனாலேயே பல இடத்துல விட்டும் கொடுக்க முடியாது, விலகியும் நிற்க முடியாது சில நபர்கிட்ட. சோ அப்படி பிடிக்காத உறவுகளோட கூட பழகிக்கிட்டு வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சுட்டு தான் இருப்பீங்க மன ரீதியாக. அப்படி விரும்பாதவர்கள், பிடிக்காதவர்கள், துரோகிகளாக இருந்தாலும் சரி, எதிரிகளாக இருந்தாலும் சரி, அவங்க கூட வாழக்கூடியவர்கள். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு எந்த மாதிரியான விதியின் அடிப்படையில் பலன் இருக்குது, என்ன மாதிரியான நல்லதும் எந்த மாதிரியான கெட்டதும் நடைபெற வாய்ப்பு இருக்குது, இன்றைய பதிவுல பார்த்துருவோம். முதல்ல உங்களுடைய நட்சத்திராதிபதி புதன் பகவான் ஐந்தாம் வீடான மீனத்தில் நீசம், அதாவது பலம் இழந்து ஒன்றுமில்லாமல் போகுது, அதுதான் ஆகிறது. இந்த கேட்ட நட்சத்திரத்துக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, புதனுக்கும் செவ்வாய்க்கும் பகை, ரெண்டுமே சமகிரகம் கிடையாது, நட்பு கிரகம் கிடையாது. அதுவும் கூடுதலாக ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இந்த புதன் போய் நீசம் அடைகிறதுனால நீங்க எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு கம்பெனியில ஒரு குடும்பத்துல நல்ல பேர் வாங்கி வச்சிருப்பீங்க. ஆனா நீங்க செய்யக்கூடிய ஒரு சிறிய ஒரு தவறு தான் மற்றவங்களுக்கு பெருசா தெரிஞ்சு ஒரே ஒரு நாள்ல ஒரு நிமிஷத்துல ஒரு செயல்ல நீங்க ஒரு பெரிய கெட்ட பேர் வாங்கிடுவீங்க. நீங்க பண்ண நல்ல அனைத்து விஷயங்களும் அடிபட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி ஐந்தாம் வீட்டுல பூர்வ புண்ணியஸ்தான புதன் நீசம் அடைகிறதுனால பெயர் புகழ் நல்ல பெயர் எடுக்கிறதுக்கு நீங்க போட்ட எஃபெக்ட் அனைத்தும் ஒரு வினாடி ஒரு செயல் மூலமாக ஒரு நபர் மூலமாக அழிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு. ஸோ அதனாலேயே பல இடங்கள்ல கோபத்தை குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே போல மற்றவர்கள் உங்களை பாராட்டணும்னு நீங்க எதிர்பார்த்து, மற்றவங்க உங்களை நல்லவன்னு சொல்லணும்னு எதிர்பார்த்து நீங்க போடக்கூடிய முயற்சி உழைப்பு உங்களுடைய நேர வீணடிப்பு. ஓகேங்களா? ஸோ மற்றவங்க என்ன நினைப்பாங்க அதை பத்தி நீங்க கேரே எடுத்துக்காதீங்க. இதுதான் முதல்ல உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ் சொல்லிக்கலாம். ஸோ மற்றவர்களுடைய எண்ணத்திற்காக உங்களுடைய வாழ்க்கையில் நேரத்தை பணத்தை அதிகம் செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால கஷ்டங்கள் ஏற்படும். அதே போல அவப்பெயர் ஏற்படுறதுக்கும் தேவையில்லாத பழிச்சொல்லுக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். தேவையில்லாத காதல் சமாச்சாரம், காதல்ல தோல்வி அடையிறதுக்கும் காதலால பிரச்சனை ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. பிள்ளைகளால சில பண விரயங்களும் பிள்ளைகளால சில இடங்கள்ல அவமானங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். மேலும் படிப்பு தடை, கல்வி தடை, உயர்கல்வி சம்பந்தமான படிப்புல தடை ஏற்பட வாய்ப்புகள் இங்கே உண்டு. சரிங்களா? சோ குறிப்பிட்டு கோயில் வழிபாடு, தெய்வங்கள், தான தர்மங்கள், பூஜை புனஸ்காரங்கள் போன்றவற்றில் நீங்க சேர்த்து வைத்த பணத்தை செலவழிக்கக்கூடிய அதிகமான செலவுகள் செய்வீங்க. இதெல்லாமே உங்களுக்கு வந்து வீக்னஸ் பாயிண்ட், இதெல்லாமே உங்களுக்கு வந்து நஷ்டத்தை நோக்கி இருக்கும். மேலும் அழகு ஆடம்பரம், ஓகேங்களா? சோ அழகு சம்பந்தப்பட்ட தொழில், வேலை, business அல்லது அழகுக்காக பல பொருட்களை பண விரயத்தை நேரத்தை செலவழிப்பீங்க. ஓகேங்களா? சோ ஆடம்பர செலவுகள் பண்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா? எப்படி பார்த்தாலும் பதவிக்காக, ஒரு புகழுக்காக, கௌரவத்திற்காக, தன்மானத்திற்காக நீங்க எஃபர்ட் போட்டு உண்மையா இருந்து உழைச்சி எல்லாம் பண்ணுவீங்க. ஆனா அது கிடைப்பதற்கு தான் உங்களுக்கு கஷ்டம். அதை போராடிக்கிட்டே தான் இருக்கணும் அதை அடைவதற்கு. அதை மற்றவங்க உங்கள்கிட்ட சொல்லணுன்ற எதிர்பார்த்து இதனாலேயே நேரம், பணம் மற்றும் உங்களுடைய உழைப்பை வீணடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இதை மாத்தினா போதும் கேட்ட நட்சத்திரக்காரங்க நிச்சயம் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நல்லது நடக்கும். சரி, இப்போ பாசிட்டிவான விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத பத்தி பார்த்துருவோம். முதல்ல இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க பிறக்கும் பொழுது புதன் திசை நடக்கும். இந்த புதன் திசை என்பது எல்லாருக்குமே முழுமையான வருடங்கள் இருக்காது. சரிங்களா? ஏன்னா புதன் திசை பதினேழு வருடம். சரிங்களா? ஆனா பதினேழு வருஷம் எல்லாத்துக்கும் இருக்குமா? இருக்காது. ஏன்னா கேட்ட திசையில ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள் இருக்கும். சில பேத்துக்கு பத்து வருஷம், சில பேத்துக்கு ஏழு வருஷம் ஏறக்குறைய இருக்கும். எப்படி பார்த்தாலும் புதன் திசை பிறக்கும் பொழுது இருக்கும். அதுக்கடுத்து நடக்கக்கூடிய இந்த ketu திசை முழுமையான முறையில் ஏழு வருஷங்கள் இருக்கும். இந்த ketu திசை இந்த குழந்தை பருவத்திலே படிக்கின்ற மாணவ பருவத்திலே வர்றதுனால மாணவர்களுக்கு இந்த ketu திசை என்பது கல்வி அறிவை கொடுத்துரும், தெளிவை கொடுத்துரும். ஆனா உடல் ரீதியா பிரச்சனை கொடுக்கும், நோய் பிரச்சனை அதிகமாக கொடுக்கும். பூர்வீகத்தை விட்டு இடம் மாறக்கூடிய வாய்ப்பு, ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறது அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட படிப்பு வாய்ப்புகளை இந்த ketu திசை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ketu திசையில பூர்வீக சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகத்தை உங்களுடைய பெத்தவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சோ கேட்ட நட்சத்திரக்காரங்க கேட்டையில் பிறந்தால் கோட்டை கட்டலாம் சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு காரணமே அந்த இளம் வயதிலேயே வீடு கட்டக்கூடிய சொத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய யோகத்தை உங்களுக்கு அல்லது உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்க உருவாக்கி கொடுத்துருவீங்க. அதுல நீங்க ராசிக்காரங்க. அதுக்கடுத்து நடக்கக்கூடிய சுக்கிர திசை நிச்சயம் உங்களுக்கு நல்லது பண்ணும்.
சுக்கிர திசை கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் முழுமையான முறையில் இருக்கும். இந்த kettai நட்சத்திரக்காரங்களுக்கு திருமணம், காதல் போன்ற காரியத்துல கைகூடி வந்துவிடும். கண்டிப்பா Kulanthai bakiyam, இல்லற வாழ்க்கையில் ஒரு சிறப்பான ஒரு விஷயம் நடக்கும். நல்ல ஒரு நண்பர்கள், தோழிகள் உங்களுக்கு கிடப்பாங்க. ஆனா அந்த சுக்கிர திசையில நேர விரைய செலவுகள் அதிகமா ஏற்படும். ஏன்னா உங்களை விருச்சிக ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடான துலாமிற்கு அவர் அதிபதியா இருக்கிறார் அந்த சுக்கிரன். சோ அதனால தேவையில்லாத நேர விரயங்கள், தேவையில்லாத பயணங்கள், டூ வீலர் சம்பந்தமான விபத்துகள், ஏதாவது ஆக்சிடென்ட் விபத்து சம்பந்தமான பிரச்சனைகள் சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த சுக்கிர திசை அதுலயும் நீங்க கவனமா இருக்கணும். குறிப்பிட்ட சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. நோயாளிகள், ஸோ நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு அல்லது வயதானவர்களுக்கு பிளட் ரிலேட்டடான பிரச்சனைகள் வரும். இது சுக்கிர திசையில் மட்டுமில்ல, காமனா உங்களுக்கு எப்ப வேணா இந்த kettai நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நோயின்னு எடுத்துக்கிட்டா என்ன விதமான நோய் ஒன்று, பிளட் சம்பந்தமான, பிளட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய நோய் பிரச்சனைகள் வரும். நெருப்பு சம்பந்தப்பட்ட விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஸோ ரத்த வகையான, அதாவது பிளட் ப்ரெஷர், பிபின்னு சொல்லுவோம், சுகர் கம்ப்ளைண்ட் சொல்லுவோம், அல்லது பிளட்ல ஒரு கட்டி இருக்கு, கிருமி இருக்கு, வைரஸ் இருக்கு, இல்லை பீரியட் டேட் பிரச்சனை, ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே ஏற்பட வாய்ப்புகள் உண்டு நோயின்னு எடுத்துக்கிட்டா. சரி, இந்த சுக்கிர திசை என்பது சொந்த வீட்டை உங்களுக்கு கட்ட வச்சிரும், இல்லை வாங்க வச்சிரும். அதுக்கடுத்து நடக்கக்கூடிய இந்த சூரிய திசை என்பது சொந்த தொழிலுக்கும் வேலைக்கும் யோகமான முறையில் இருக்கும். இந்த சந்திர திசை என்பது நீங்க உங்களுடைய கடமையை செய்வீங்க நிறைய பேர், ஓகேங்களா? இந்த சூரிய திசையிலையும் தந்தைக்கு உண்டான கடமையை செய்வீங்க, இந்த சந்திர திசை தாய்க்கு உண்டான கடமைகளை செய்வீங்க. மேலும் இந்த சந்திர திசை காலகட்டங்கள்ல உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வீங்க. ஸோ இந்த சந்திர திசை என்பது மறுமண வாழ்க்கைக்கு ஒரு வாய்ப்பினை கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு marriage சரியா நடக்காதவங்களுக்கு இந்த செகண்ட் மேரேஜுக்கு இந்த சக்சஸ் கொடுக்கும். இது சந்திர திசையில் மட்டுமல்ல, சந்திர புத்தி நடந்தாலும் இது பொருந்தும், ஓகேங்களா? அதுக்கும் உங்களுக்கு சான்சஸ் இருக்கு. மேற்கொண்டு இந்த kettai நட்சத்திரக்காரர்களுக்கு மிக முக்கியமாக இந்த வேலை அப்படின்ற ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டோம்னா நிச்சயம் இராணுவம், காவல்துறை, அதாவது மிலிட்ரிக்கு போகலாம், இராணுவம் போன்ற விஷயத்துக்கு யோகமான முறையில் உங்களுக்கு இருக்கும். மெடிக்கல் ஃபீல்டு, லாயர், நீதித்துறை, காவல்துறை, மருத்துவத்துறை, இந்த மூன்றில் ஏதாவது ஒரு துறையில kettai நட்சத்திரக்காரர் கால் தடம் பதித்து விட்டால் நிச்சயம் உங்களோட லைஃப் செட்டில்னு சொல்லிக்கலாம். கண்டிப்பா அந்த வேலை விஷயத்துல அரசாங்க உத்தியோகமும் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு இந்த மூன்று துறைகள்ல. அப்ப இந்த மூன்று துறைகள்ல கண்டிப்பா அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணலாம், படிக்கலாம், எஃபர்ட் போடலாம். இதுல பெயர் புகழோடு உச்சத்தையும் தொட்டு நல்ல ஒரு பணம் சம்பாத்தியம், நிரந்தரமான ஒரு வேலையும் கிடைக்கும். ஸோ இதுவே பிரைவேட்னு நான் எடுத்துக்கிட்டா ரியல் எஸ்டேட் வியாபாரம், விவசாயம் சம்பந்தமான தொழில்துறைகள் மற்றும் முக்கியமா டீச்சிங் சம்பந்தமான துறைகள், ஓகேங்களா? அது பிரைவேட்ல. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். தொழில்னு உங்களுக்கு எடுத்துக்கிட்டா நிச்சயம் சொந்த தொழிலில் இந்த kettai நட்சத்திரக்காரங்களுக்கு மிகுந்த yogam உண்டு. மற்றவர்களுக்கு கட்டுப்பட்டு இயங்குறதை விட சுதந்திரமா இயங்கணும்னு நீங்க நினைப்பீங்க. அதனால kettai நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு பிரைவேட்ல வேலை கறி சரியா செட் ஆகலையா, தாராளமா நீங்க business ஸ்டார்ட் பண்ணலாம். business விஷயத்துக்கு உங்களுக்கு yogam உண்டு. அதுல எந்த வகையான சார்ந்த ஒரு business உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னா நிச்சயம் கணக்கு வழக்கு, அதாவது ஃபேன்சி ஸ்டோரு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு அல்லது மளிகை கடை, இந்த மாதிரி விஷயங்கள் வச்சுக்கலாம். அதுபோல புத்தக அடிப்படையில் ஸ்டேஷனரி ஸ்டோர்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் வச்சுக்கலாம். ஹோட்டல் சம்பந்தமான வியாபாரங்கள் செய்யலாம், ஓகேங்களா? அதாவது கல்வி அடிப்படையாக எழுத்து, பேனா, நோட்டு புக்கு இது சம்பந்தப்பட்ட ஒரு ஜெராக்ஸ் கடை கூட வைக்கலாம். ஸோ இது ரிலேட்டடா நீங்க ஏதாவது ஒரு business பண்றதை தாராளமாக பண்ணலாம். மேலும் கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் சம்பந்தமான விஷயங்களும் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும்.
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான தொழில்துறைகளும் தாராளமாக நம்ம செய்யலாம். இதே நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி நோயாளிகள், அதாவது வயதான முதியவர்களுக்கு நோயின்னு எடுத்துக்கிட்ட ஒரு பிரச்சனை இந்த பிளட்டு தான். இரத்த வகையான பிரச்சனை, தீப்புண் காயங்கள், வெட்டுக்காய தழும்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதெல்லாம் நீங்க கவனத்தை இருக்கணும். சரி, நீங்க கண்டிப்பா வணங்க வேண்டிய தெய்வம்னா இந்த புதுன்னு கேட்ட நட்சத்திரத்துக்கு அதிதேவதையா இருக்கக்கூடிய தெய்வம் யாரு அப்படின்னா இந்திர பகவான். ஸோ இந்திரனை வழிபாடு செய்வது. ஸோ அதுவும் குறிப்பிட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்க எந்த தெய்வத்தை வணங்கினாலும் சரி, எந்த தெய்வம் உங்க இஷ்ட தெய்வமா இருந்தாலும் சரி, பிரம்ம முகூர்த்த வழிபாடு சொல்லுவோம். ஸோ நாலரை டு ஆறு, மூணு டு நாலரை. ஸோ இதெல்லாமே பிரம்ம முகூர்த்தம் மூணு டு ஆறு முழுவதுமே உங்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலகட்டங்கள். ஸோ இந்த ஒரு நேர காலகட்டங்கள்ல எந்த தெய்வத்தை நீங்க வணங்கினாலும் சரி, அந்த தெய்வத்தின் முழு அனுகிரகம் நீங்க பெறுவீங்க. ஸோ ஒரு தெய்வத்தை வணங்கணும்னு பிரேயர்ஸ் பண்ணணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டா பிரம்ம முகூர்த்தத்தை தேர்ந்தெடுத்துக்குங்க. அது இந்த கேட்ட நட்சத்திரக்காரருக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் தொடங்கக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றி கொடுக்கும், வழிபாடுகள் உட்பட. ஸோ அப்போ படிக்கிற விஷயமா இருக்கலாம், ஒரு வேலை விஷயமா இருக்கலாம், அல்லது நீங்க தெய்வ வழிபாடு பண்ற விஷயங்களா இருக்கலாம், ஒரு வீடு கிரகப்பிரவேசமா இருக்கலாம். இதெல்லாம் பிரம்ம முகூர்த்தத்தை தொடங்கினால் மிகப்பெரிய அளவு வெற்றி கொடுக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ இந்திர வழிபாடு தவறாம பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா இது உங்களுக்கு மென்மேலும் நன்மைகள் இருக்கும். குறிப்பிட்ட பெருமாளுடைய வழிபாடுகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அனுகிரகத்தை பெற்றுத்தரும். சரிங்களா? தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது நண்பர்களே, நாம் இன்றைய விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற சந்திரி தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகி திருவடி சரணம்.